வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு கடக ராசிக்காரர்களோட பொது பலன்கள். இன்றைக்கி உங்களோட கொள்கைகளில் வெற்றி பெறத்துக்கு ஒரு உகந்த நாள்னே சொல்லலாம். இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்பவே சாதகமான ஒரு நாளாக அமைய போகுது. உங்ககிட்ட இருக்க ஹிடன் டேலண்ட்ஸ் வெளிப்படுற ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்க போகுது. முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இன்றைய நாளை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அடுத்து கடக ராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களுடைய செயல்திறன் மூலயமா உங்களோட திறமையை வெளிப்படுத்துவீங்க. நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்கிறது மூலயமா உங்களுடைய டேலண்ட்ஸை நிரூபித்து உங்களோட ஒர்க்கில் வெற்றி பெற முடியும், ஓகேங்களா? அடுத்து கடக ராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி நீங்கள் ரொம்பவே உணர்ச்சி வசப்படுவீங்க. அதை உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட வெளிப்படுத்தவும் செய்வீங்க. இதனால் உங்களோட ரிலேஷன்ஷிப்குள்ளே ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணி ஹாப்பியாக இருங்க. அடுத்து கடக ராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு பண வரவு ரொம்பவே சிறப்பாக இருக்க போகுது. பணத்தை நீங்கள் தேவையற்ற செலவுகள் செய்யாமல் தேவைக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுவீங்க. ஆடம்பர பொருட்கள் வாங்குறது இன்றைக்கி வந்துட்டு தவிர்த்துடுவீங்க. தேவையான அளவு செலவு பண்ணிவிட்டு மற்ற அமௌண்ட்டை வந்து நீங்கள் சேமித்து தான் வைப்பீங்க. இன்றைக்கி வந்துட்டு ரொம்பவே சிறந்த ஒரு நாள்னு சொல்லலாம் உங்களோட நிதி வளர்ச்சிக்கு. அடுத்து கடக ராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்ககிட்ட இருக்க எனர்ஜி காரணமாக இன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாகவும் ஹாப்பியாகவும் இருப்பீங்க. ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு இன்னும் ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.